அப்பா அம்மா எல்லாரும் வாங்க, டேய் ரவி ஸ்ருதி பழக்குரல் எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா அப்படியே கத்துறாரு முத்து. ஒவ்வொரு கதவையை தட்டுறாரு, எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன கல்யாணி சௌக்கியமா அப்படின்னு அப்படியே தீனேஷ் கூப்பிடுவார் இல்லையா, அதே மாதிரி முத்து கல்யாணியை பற்றி கூப்பிட அப்படியே ரோஹிணிக்கு அள்ளு விடுது. எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க, என்ன இது அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் இதே என்னடா முத்து என்ன அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா எல்லாமே போச்சுப்பா, குடி முழுகி போச்சுப்பா. மனோஜ் வந்துட்டுட்டே சும்மா இருக்க மாட்டேடா, தினைக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு வந்து சொல்ல, என்னடா இவனை பற்றி தெரியாதா அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா நீங்கள் தெரிஞ்சா ஆடி போவீங்கம்மா ஆடி போவீங்க. டேய் என்னடா முத்து சொல்ல சொன்னால் ஒன்றுன்னா சொல்லிக்கிட்டு இருக்க, சொல்லுடா என்ன விஷயம்? அம்மா அப்பா உங்களுக்கு தெரியுமா, இந்த கிறிஷோட அம்மா கல்யாணி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது இறக்கலம்மா, வேற யார்ரா அப்படின்னு கேட்க, அப்பா இதோ நிற்கிது பாருங்கப்பா பார்லரம்மா, அதுதான் கல்யாணி, கல்யாணி தான் ரோகிணி, ரோகிணி தான் கல்யாணி, அந்த கிறிஷோட அம்மா இவங்க தான், கிறிஷோட பாட்டி தான் அந்த கல்யாணியோட அம்மா. என்னடா சொல்ற அப்படிங்கல மீனாவும் ரோகிணியும் பார்க்குறாங்க. மீனா நீ எதுவும் சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி மீனா ம் அப்படின்னு மண்டையை ஆட்டுறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு மீனா வந்து கேட்க, மீனா உனக்கு தெரியுமா, எனக்கு இப்போத்தே மீனா அந்த உண்மை தெரிஞ்சிச்சு, அவங்க இந்த கிறிஷோட பெரியப்பா பெரியம்மான்னு சொல்லி ஒருத்தன் வந்தாங்களே, அவங்க வேற யாரும் இல்லை, இந்த கல்யாணியோட புருஷனோட அண்ணே அப்படின்னு அங்கே நடந்ததை பூரா சொல்றாரு. ஐயோ ஐயோ போச்சேப்பா அப்படிங்கிற விஜயா பாக்குது. ஏய் என்னடி சொல்ற, அப்ப நீ கல்யாணம் ஆனவளா, இந்த கிறிஷு ஓ அம்மா தான், ஓ புள்ளதானா, அந்த பயலோட அம்மா நீயா அப்படின்னு சொல்ல அப்படியே மனோஜ் பார்க்குறான். அப்போ கல்யாணின்னு பேய் வந்ததெல்லாம் நீ நடிச்சதா அப்படிங்கல அப்படியே ரோஹிணி வந்துட்டு, இல்லை மனோஜ் அது வந்து மனோஜ் அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு சி வாயை மூடின்னு போட்டு அடி நொறுக்கி அள்ளுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய பிராடுத்தனம் பண்ணிட்டு, ஐயோ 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 போச்சே போச்சே, அப்போ என் பிள்ளை வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேனா, அடிப்பாவி மவளே, முந்நூறு கோடின்னு மலேசியான்னு சொன்னேன், தாய்மாமன் ஒருத்தனை கொண்டாந்து நிறுத்தினேன், எங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னேன், கடைசியாக என் மாமியார் வந்து உன்கிட்ட கேட்டாங்களேடி ஏதாவது பொய் இருக்கான்னு, பொய் எதுவுமே இல்லைன்னு கற்பூரம் அணைச்சு சத்தியம் பண்ணியடி. இல்லை ஆண்டி எல்லாமே மனோஜுக்காக தான். ஏ ஏ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு கையை முயன்னு கத்த ஸ்ருதி வந்துட்டு, என்ன ரோஹிணி இவ்வளோ ஃப்ராடா, அப்போ இந்த கிருஷு உங்கள் பையனா, இவ்வளோ பெரிய பையன் உங்களுக்கு இருக்கானா, ஐயோ மனோஜ் உங்களை நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ஒன்றும் பண்ண முடியாமல் என்னை மன்னிச்சிடுங்களே அட்டி போட்டு நொறுக்குறாங்க. மனோஜ் இருந்துட்டு, சீ நீ இவ்வளோ ஒரு கேவலமானவளா நினச்சேன், என்னடா இந்த புள்ள மேலே அக்கறை இப்படி படுறாளே அப்படின்னுட்டு, நான் எவனோ ஒரு இழிச்சவாயனா இருப்பேன்னு நினச்சா நான் தான் அந்த இழிச்சவாயனா அப்படின்னு கையவன் கத்த, அப்பா என்னப்பா சொல்ல போற, என்னென்ன பேச்சுப்பா என்னை பற்றி எம்புட்டு பேசுச்சு, நான் அப்படிப்பட்டவன், கேவலமானவன், பொறுக்கி, ஐயோ ஒரு கட்டத்துலலாம் இந்த வீட்டில் இவன் பொண்ணு இவன் இருக்கிற வீட்டில் நான் இருக்க முடியாது அப்படின்னு என்னம்மா சொன்னுச்சு. இவன் முன்னாடி நான் எப்படிங்க இருக்கிறது மனோஜ், வாங்க வீட்டை விட்டு போவோம். அம்மாடி எவ்வளோ ஒரு நாடகம் அப்படிங்கல. அப்பா என்னப்பா பேசாமல் இருக்கிறீங்க சொல்லுங்கப்பா அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாரு, நம்ம புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டோமா, நம்ம புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டோமா அப்படின்னு நெஞ்சை பிடிக்கிறாரு. அப்பா அப்பா என்னப்பா அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாங்க, நெஞ்சு அப்படியே வலிக்குது. விஜயா ஓடின உடனே அந்த பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா ரோஹிணியா, அட்டி மெல்லுரு ஓட்டிடுது. அன்னைக்கு எப்படி உண்மை தெரிஞ்சு அடிச்சிச்சோ அதே மாதிரி இன்னைக்கு மனோஜ் ஒரு வார்த்தை கூட சப்போர்ட்டே பண்ணலை. அம்மா அடிக்காதீங்கம்மா அப்படின்னு தானே எப்பவும் சொல்லுவார். பாவம்மா ரோஹிணி அப்படின்னுட்டு இப்போ எதுவுமே சொல்லலைங்க.
எல்லாரும் ஆள் ஆளுக்கு கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி வந்து என்ன மீனா எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு ஷாக்கிங்காக இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கு ஏற்கனவே ஆயிருச்சுடி அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அடுத்து மீனா பாத்தியா மீனா, நம்மளை என்னம்மா படுத்தி எடுத்துச்சு எங்கள் அம்மா, ஆ என்ன பணக்கார மருமவ, நீ ஒரு பூக்காரி, என்னென்ன படுத்தி எடுத்துச்சு அப்படிங்கல. ஐயோ ஐயோ என்னை இப்படிலாம் பேச வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அடிக்கிறாங்க. மனோஜும் ஒரு வார்த்தை கூட கண்டிக்கலை. அம்மா என்னை ஏமாத்திட்டாம்மா, அடி பாவி, நீ எனக்கு இனிமேல் தேவையில்லடி அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு போடி அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஐயோ அங்கிள் அங்கிள் நீங்களாவது என்னை காப்பாற்றுங்க அங்கிள், எல்லாமே நான் மனோஜுக்காக தான். என்னடி எல்லாமே மனோஜுக்காக தான், முன்னாடி எனக்காக எனக்காகன்னு சொன்னேன், பணக்காரின்னு போய் சொன்னேன், இதை எதுக்குடி சொன்னேன், அடி பாவி பிள்ளை பெத்தவளா நீ, ஐயையோ எல்லாம் கையோ மையன்னு சண்டை போட இங்கே முத்து அப்போ அண்ணாமலைக்கு வந்து நெஞ்சை பிடிச்சிடுறாரு, சரிஞ்சிடுறாரு. அப்பா முத்து, டே முத்து, நான் என் புள்ள வாழ்க்கை போச்சேடா. ஏன்னா என்னதான் பிள்ளைங்க தப்பு பண்ணாலும் எனக்கு எல்லாமே சமம் அப்படின்னு சொல்கிறவர் தான் அண்ணாமலை. அதனால அப்படியே நெஞ்சை பிடிக்கிறாரு, முத்து முத்துன்னு. அப்பா அப்பா என்னப்பா என்னப்பான்னு போக அப்படியே உயிரை விடுறாருங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு துடிக்கிறாரு. அப்படியே அவர் தான் உயிரை விடுற அப்படி விட்டோம் எப்படி இருக்கும், சும்மா சின்னதாக அப்படியே இதுனாலே முத்துக்கு தாங்க முடியாது. இப்போ அவருக்கு கண்ணை மூடிடுறாரா, ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே அழுக, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் அப்பா இறக்குறாரு. அதுக்கப்புறம் மாலையெல்லாம் போட்டு ஒரு அளவுக்கு எல்லாம் இதாக நடக்குதா, ஐயோ அப்படின்னு டக்குன்னு கணவர் வந்து நிமிர்றாருங்க முத்து. அதாவது உண்மை தெரிஞ்சு சரக்கடிக்க போய் உட்கார்றாரு இல்லையா, அப்போ தான் நினச்சி பார்க்குறாரு எல்லாமே. வீட்டில் இவ்வளோ சொன்னால் இவ்வளோ நடக்குமா, அப்போ உண்மையை சொன்னால் இவ்வளோ நடக்குமா, ஐயோ நான் சொல்கிறதா சொல்ல வேணாமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு அப்படி அடிப்போமா வேணாமா அப்படின்னு பார்க்குறாரு. அடுத்து பார்த்தா முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. மீனா இங்கே வா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாரு. என்னங்க விஷயம் அப்படின்னு கேட்க, நீ வா சீக்கிரம், ஒரு பெரிய ரகசியம் உன்கிட்ட சொல்லணும். பெரிய ரகசியமா? பெரிய ரகசியம்னா ரோஹிணிக்கு புள்ள பத்தவங்கிறது தான், வேற என்னவா இருக்கும் அப்படின்ட்டு சரிங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறாங்க. போகிறாங்க. என்னங்க என்ன விஷயம்? மீனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு இது கேள்விப்பட்டோன்னு ஆடி போச்சு. நான் போயிட்டு ஃபஸ்ட்டு சரக்கடிக்க தான் உட்காந்தேன், ஆனாலும் இதை உங்ககிட்ட தான் சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி ஓடி வந்திருக்கேன் மீனா அப்படிங்கிறாரு. என்னங்க விஷயம், என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. மீனா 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 இந்த பார்லர் அம்மா யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, ஐயோ இதைத்தானே கேட்குறாரு இந்த மனுஷன். யாருன்னா மனோஜோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்ல, அதுதான் இல்லை, எனக்கு மட்டும் அண்ணன் பொண்டாட்டி இல்லைம்மா, இன்னொருத்தவங்களுக்கு தம்பி பொண்டாட்டிம்மா. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், இந்த கிறிஷ் இருக்கானே, அந்த கிறிஷ் வேற யாரும் இல்லை மீனா, இந்த பார்லர் அம்மாவோட பையன்தான் மீனா. என்னங்க சொல்கிறீங்க, எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன மீனா எப்படி தெரியும்னு சொல்கிற? அப்படியா, என்ன ஆச்சு, எப்படி அப்படின்னு நீ சொல்லணும். ஆ சரிங்க. அப்படியா, யார் சொன்னா அப்படின்னு கேட்க, யாரு சொன்னாளா அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோ கழுவுனது இதெல்லாம் சொல்கிறாரு. அப்படியே ஆடி போகிறாங்க. ஐயோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியாக தடுமாறுறாங்க. போச்சு மீனா போச்சு, இப்போ நான் அப்பா கிட்ட தெரி சொன்னால் தெரிஞ்சா என்ன ஆகுன்னு தெரியலையே, ஐயோ எனக்கு அப்பா கூட முடியாமல் போயிடுதே, நீ என்ன பண்ணுவேன், இப்படி போச்சே, அந்த அவனோட வாழ்க்கையே எங்கள் அம்மா கெடுத்துருச்சே, எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான், அவளை எங்கே பிடிச்சிச்சுன்னே தெரியல, ஆ நான் பணக்காரியை பிடிச்சேன் பணக்காரியை பிடிச்சேன்னு கட்டி வச்சு போச்சு போச்சு, இப்படி ஒரு அசிங்கத்தை தேடி வச்சிருச்சு எங்கள் அம்மா. இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எங்களை இருங்க இருங்க ஏங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க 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 அப்படிங்கிறாங்க மீனா. என்ன மீனா அசால்ட்டாக சொல்கிற, எப்படி இருக்கிறது அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அடுத்து மீனா வந்துட்டு, இது ஏங்க எப்போவுமே ஒரு உண்மை தெரிஞ்சால் வீட்டுக்கு வந்தானே குறும்படம் போட்டு காமிப்பீங்க, இப்போ என்ன என்னை தனியாக கூப்பிட்டு சொல்கிறீங்க? மீனா குறும்படம்லாம் போட்டு காமிச்சிட்டேன் மீனா. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஐயோ கேளு, எனக்கு நான் கற்பனையில் தான் போட்டு பார்த்தேன், அப்பா உயிரே விடுறாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல தெரியுமா, அதனால தான் நான் வீட்டுக்கு போகாமல் இப்போ நான் உன்னை கூப்பிட்டு சொல்கிறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கட்டி பிடிச்சி அழுகிறாரு. இப்போ என்னங்க பண்ணுறது, என்ன பண்ணுறது, நீ சொல்லு, எனக்கு நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம மீனா மீனா என்ன பண்ணுறாங்க, இதுதான் சமயம்ட்டு நம்ம ரோஹிணிகிட்ட தனியாக பேசுவோமா, என்ன பேசுறது அவகிட்ட அப்படின்னு சொல்ல, இல்லை நீயே சொல்லிக்கடி, உன் புருஷன் உன் மாமியா கிட்டலாம் நீ சொல்லு அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அப்படியா, எப்படி சொல்கிறது? நான் சொல்லுவோம், எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நாங்கள் சொல்லலை, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லுவோங்க, நம்ம எதுக்குங்க சொல்லிக்கிட்டு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. முத்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அப்புறம் சொன்னால் அப்பாவுக்கு ஆபத்துங்கிறீங்க, அப்புறம் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறாங்க மீனா. முத்து யோசிக்கிறாரு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம். ஏன்னா டைரக்டருக்கு தான் ரோஹிணி ரொம்ப பிடிக்குமே, அவ்வளோ சீக்கிரத்தில் மாட்டை விட்டுருவாரா என்ன, காப்பாற்றிக்கிட்டே இருப்பாரே, அதனால தாங்க இன்னமும் மாட்டுவாங்க அப்படிங்கிறது நம்ம நெஞ்சு குழிக்கல ஒரு ஊசலாக ஓடிக்கிட்டு தாங்க இருக்குது. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.